Hello friends, welcome to SAVS Family. இன்றைக்கி நம்ம SAVS Family சேனலில் lunch box recipe நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒர்க்கர்ஸ், பேச்சுலர்ஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபின்னு சொல்லலாம். ஏன்னா இது சட்டுன்னு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. tiffin பாக்ஸுக்கு இந்த ரெசிபியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு பருக்க கூட மிஞ்சாதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கக்கூடிய இந்த தாறு மாதிரி தக்காளி சோறை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோக்குள்ளார பார்க்கலாம். தக்காளி சாதம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதில் 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் குக்கிங் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா இது கூடவே தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதில் பிரிஞ்சி இலை ஒரு 2 சின்ன பிரிஞ்சி இலையாக சேர்த்துக்கலாங்க. அன்னாசி பூ 1, 4 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய், ஒரு விரல் அளவுக்கு பட்டையை ஒரு 2-3 கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. நாம் சேர்த்த பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இந்தளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 2 இனுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 5 மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம சீக்கிரமாக வெந்து வர்றதுக்காக இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தூள் உப்பு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நாம் சேர்த்த இந்த உப்பு வெங்காயம் தக்காளியில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் காரத்துக்காக பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 6 பச்சை மிளகாய் இந்த மாதிரி நடுப்புற கீரி சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பொருள்கள்லாம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கு நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி பொருள்களை கூடவோ கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளியில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும், வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கணும். இப்போ ஒரு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிருக்கு. அதே நேரத்தில் இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்திருக்கு. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி வெந்ததுனால நல்லா மசிஞ்சிருக்கு. அப்படியே ஒரு முறை கலந்து கொடுத்தீங்கன்னா கிரேவி மாதிரி வந்துடும். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இந்த தக்காளியில் இருக்க சாரே போதும். இதில் கொஞ்சமாக புதினா தலையும் மல்லித்தலையும் தூவிக்கலாம். புதினா தலையும் மல்லித்தலையும் ரொம்ப வதங்க தேவையில்லைங்க. லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டால் மட்டும் போதும். இப்போ இதில் என்னென்ன மசாலா சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
ஏன்னா ஏற்கனவே நம்ம 6 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளியில் இந்த மசாலா எல்லா இடத்துலையும் படணும். அந்தளவுக்கு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக வைக்கலாங்க. ஏன்னா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நான் தக்காளி சாதம் செய்கிறதுக்கு ஏற்கனவே வந்து சாப்பாடு வடித்து வச்சுருக்கேன். நீங்கள் குக்கர் சாதம், வடித்த சாதம்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது வந்து சாப்பாடு யூஸ் பண்ணுற சாப்பாடு ரைஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாசுமதி ரைஸ் கூட இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அதே மாதிரி சூடாகாமல் கொஞ்சம் ஆற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த டைமில் வடித்து ஆற வச்சுருந்த ஒயிட் ரைஸை இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. சாப்பாடு பாருங்கள், நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்ததுன்னா தக்காளி சாதமும் நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே டேஸ்ட்டுக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த நெய் சேர்த்து நம்ம கிளறப்போ சாப்பாடும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். அதே நேரத்தில் இந்த மசாலா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. ஒயிட் ரைஸே தெரியக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு உங்களுக்கு பத்தலைன்னா இல்லை தேவைப்படுச்சுன்னா நீங்கள் உப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த தக்காளி சாதம் பரிமாறுறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஒயிட் ரைஸில் இந்த சாறு எல்லா இடத்துலையும் இறங்கணும். அப்போ தான் வந்து அந்த தித்திப்பாக இருக்கும் அந்த தக்காளி சாதம் சாப்பிட்றதுக்கு. இந்த தக்காளி சாதத்துக்கு சைடிஷாக அப்பளம், ரைத்தா, உருளைக்கிழங்கு வறுவல்னு எது நம்மளுக்கு பிடிக்குதோ அதை நம்ம செஞ்சுக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மனமான தாறுமாறு தக்காளி சோறு ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி tiffin பாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. சாப்பாடு கொஞ்சம் கூட மீந்து கொண்டு வர மாட்டாங்க, எல்லாத்தையுமே ஃபுல்லாக சாப்பிட்ருவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த தக்காளி சாதத்தை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.